அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு நம் வீட்டுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவு. எல்லாருடைய வாழ்விலும் பிரச்சனைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நம்ம தெய்வத்திடம் போயிட்டு பரிகாரங்கள் பண்றது, கோவில்களை விளக்கு ஏத்துறது, அப்படி நம்மளால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த எல்லா வழிமுறைகளையும் நாம் செய்து பார்ப்போம். அப்படி வழிமுறைகளை செய்துட்டோம். ஆனால் சில வழிமுறைகள் எங்களுக்கு நடக்கவே இல்லை, கை கொடுக்கவே இல்லை, கடவுள் கண்ணையே திறக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி நிறைய முயற்சி எடுத்தும் நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகார முறை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதாங்க மஞ்சள் தேங்காய் வழிபாடு. இது முதல் முறை கேட்கிறவங்களுக்கு புதுசா இருக்க மாதிரி தோணும். ஆனா இந்த மஞ்சள் தேங்காய் வழிபாட்டை ஒரு முறை ஆத்மாத்மா இறைவனை வேண்டி செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காத விஷயத்தை கூட நடத்தி தரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பரிகார முறைதான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எந்த ஒரு காரியத்துல தடைகள் வந்தாலுமே சுபகாரியங்கள் நமக்கு நடக்கணும் அப்படின்னாலே நம்ம வேண்டக்கூடிய முதன் முதல் கடவுள் யாருன்னு கேட்டால் விநாயகர் பெருமான் தான். அதனால்தான் விநாயகருடைய அனுகிரகம் நமக்கு கிடைத்தாலே நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகளும் விக்னங்களும் நிச்சயமாக நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது அர்த்தம். அவருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நடக்காத காரியங்கள் கூட டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். நாம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகார முறை சுபகாரிய தடைகளா இல்லைன்னா குழந்தை பிறப்பதில் தாமதம், வேற ஏதாவது சொல்ல முடியாத பிரச்சனைகள், வீட்டோட பிரச்சனைகள், இல்லைன்னா குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகள் வந்து சொல்ற பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறவங்க, அவங்க மனம் போற போக்குல இருக்காங்க, பிள்ளைகள் அப்படி இருக்கிற பிள்ளைகளை நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறவங்களுக்கும் எந்த ஒரு விஷயமானாலும் பண பிரச்சனைகள் தீர்வதற்கு, இல்லாட்டி பணம் யார்கிட்டையாவது கொடுத்திருப்பீங்க, திரும்பி தராமல் ஏமாத்துவாங்க இல்லையாங்க. ஸோ அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கையில் இந்த ஒரு வேண்டுதல் கண்டிப்பா எங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த எளிமையான பரிகார முறையை பிள்ளையாரை வேண்டி செய்து பாருங்க. உங்க வழிபாட்டை என்னைக்கு ஆரம்பிக்கலாம்னா எந்த நாள் வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளா பார்த்துக்கணும். நம்முடைய மந்த்லி இல்லைன்னா டெய்லி கேலண்டர்ல கீழே எப்போதுமே சந்திராஷ்டம் தேதிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திரம், அதாவது உங்க நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இல்லாத ஒரு நாளா பார்த்து இந்த ஒரு வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கலாம். இதுக்கு நீங்க முந்தின நாளே ஒரு நல்ல ஒரு தேங்காயை ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த தேங்காயில உள்ள குடுமையை முழுவதும் எடுத்துட்டு அதை சுத்தமான ஒரு தண்ணீர்ல கழுவிட்டு இதுல மஞ்சள் எடுத்து பன்னீர் ஊற்றி நல்லா குளிச்சுட்டு அந்த தேங்காய் முழுவதும் மஞ்சளை தடவிட்டு அப்படியே எடுத்து உங்கள் பூஜை அறையில் அந்த மஞ்சளை எடுத்து வச்சிருங்க. அந்த பூஜை அறையில் தேங்காயை நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே அந்த தேங்காயையும் உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு அப்படியே ஆத்மாத்மா முதல் உங்களுடைய குலதெய்வத்தை தான் நினைக்கணும். அதற்கு முன்னாடி தீபமேற்றி இருப்போம். அது சாயங்காலமோ இல்லைன்னா காலை வேளையிலோ இல்லை பரிகாரம் பண்ணுறப்போ உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு குலதெய்வத்தை நீங்கள் ஆத்மாத்மா நினச்சி இந்த மஞ்சள் தேங்காய் வைத்து ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். கண்டிப்பாக இது எந்த ஒரு தடைகளும் இன்றி எங்களுக்கு நடக்கணும் என்று, அதாவது தொழிற்சார்ந்த பிரச்சனைகள், சுபகாரியங்கள் நடப்பதற்காக இருக்கலாம், எதற்காக இருந்தாலும் இது கண்டிப்பாக எங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த குலதெய்வத்தை நீங்கள் முதலில் வேண்டிட்டு அந்த தேங்காயை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் பூஜை அறையில் ஒரு நாள் முழுக்க வைத்துட்டு அடுத்த நாள் காலையில் இல்லாட்டி மாலையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே பிள்ளையார் கோவில் இருக்கோ அந்த கோவில்களில் போயிட்டு இந்த தேங்காயை நாம் சமர்ப்பிக்கணும். அவ்வளவுதான். உங்களுக்கு எந்த பிள்ளையார் கோவிலாக இருந்தாலுமே பரவாயில்லைங்க. அங்கே போயிட்டு பூஜை செய்பவர் ஐயர்கிட்ட கொடுத்து பிள்ளையார் காலடியில் வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துடணும். அவ்வளவுதான். நாம் அப்போ வெறுங்கையோடு போகக்கூடாது. ஏதாவது அருகம்புல்லோ இல்லாட்டி பிள்ளையாருக்கு உகந்த பூக்கள் வாங்கிட்டு போகலாம். இல்லாட்டி வீட்டிலிருந்து கற்பூரம் எடுத்துட்டு போயிட்டு பிள்ளையாருக்கு ஒரு கற்பூரம் மட்டும் ஏற்றிட்டு தேங்காய் கொண்டு போய் பிள்ளையார் பாதத்தில் வச்சுட்டு வந்துடுங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கலாம், இந்த தேங்காயை சிதறக்காய் போடணுமா இல்லாட்டி திருப்பி வாங்கிட்டு வரவா என்று. அந்த மாதிரி எதுவும் வேணாம். நம்ம ஆத்மாத்மா வேண்டி நம்முடைய வீட்டில் குலதெய்வத்தை வேண்டி வச்ச அந்த மஞ்சள் தேங்காயானது கடைசியில் பிள்ளையார் பாதத்தில் வச்சு விடணும். நம்முடைய கோரிக்கையை பிள்ளையார்கிட்ட வச்சுட்டோம், அவ்வளவுதான். அதற்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான பிள்ளையாருடைய வழிபாடு. இந்த மாதிரி பிள்ளையாருக்கு இப்படி மஞ்சள் தேங்காயை சமர்ப்பிச்சுட்டு நீங்கள் என்ன கோரிக்கைகளை வைக்கிறீங்களோ நிச்சயமாக நமக்கு எப்படிப்பட்ட விக்னங்களும் நிவர்த்தியாகி நம்முடைய வாழ்க்கையில் அந்த வேண்டுதல்கள் ஆனது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த ஒரு மஞ்சள் தேங்காய்க்கு அவ்வளவு ஒரு அற்புதமான மகிமை இருக்குங்க. நிச்சயமாக எப்படிப்பட்ட வேண்டுதல்களும் நமக்கு நடக்கும். ஆனால் ஒரு நிபந்தனைகள் மட்டும்தான் வைத்து நாம் கோரிக்கைகளை வைக்கணும். நிறைய கோரிக்கைகளை வேண்டுதல்களாக வைக்கக்கூடாது. நிறைய வேண்டுதல்கள் இருந்தால் ஒரு கோரிக்கை நடந்து முடிந்த பிறகு அடுத்த ஒரு வேண்டுதல்களை முன்வையுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறவங்க ஒரு 15 நாட்களுக்கு ஒரு முறை இப்படி மஞ்சள் தேங்காய் பிள்ளையாருடைய பாதத்தில் வச்சிடுங்க. இப்படி நாம் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எல்லாமே பிள்ளையாருடைய அனுகிரகத்தாலே நடக்கும். இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயமாக இருக்கலாம். இது வந்து யார் வேணாலும் எந்த இடத்திலும் எந்த ஊரிலும் பிள்ளையார் கோவில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டினை ஏதாவது ஒரு நாட்களில் ஆத்மாத்மா குலதெய்வத்தை வேண்டி செய்து பாருங்க. எப்பவுமே நம் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவானது உங்கள் எல்லோருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்து விடுங்க. அது கூடவே நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.